வணக்கம். Thaiveedu, ஜனவரி 2026. நூல் அறிமுகம். சியாமளா யோகேஸ்வரனின் விடியல் சிறுகதை தொகுப்பு. எழுதி வாசிப்பவர் மாதவி உமாசுதசர்மா. புலம்பெயர் எழுத்தாளர்களில் தொடர்ந்தும் உணர்வு ரீதியான கதைகளின் மூலமாக தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டிருப்பவர் எழுத்தாளர் சியாமளா யோகேஸ்வரன். எழுத்தில் தனக்கென தனிப்பாணி கொண்டிருக்கும் சியாமளா யோகேஸ்வரனின் நூல்களான இதயராகம், கானல் நீர் ஆகிய இரண்டு நாவல்களையும் விடியல் என்ற சிறுகதை தொகுப்பையும் எங்கட புத்தகங்கள் வெளியீடு செய்துள்ளது. எங்கட புத்தகங்கள் அமைப்பின் 4 ஆண்டுகால வெளியீட்டு பயணத்தில் இது 12வது நூல் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயம். எங்கட புத்தகங்கள் அமைப்பினால் வெளியீடு செய்யப்படும் நூல்கள் ஏதோ ஒரு வகையில் வாசகர்களின் மனதில் நீங்கா இடம் பிடிப்பவையாகவும் தற்கால ஈழத்து இலக்கியத்தின் பால் ஒரு நம்பிக்கையை தரும் வகையிலும் அமைந்திருப்பது மறுக்க முடியாத உண்மை. அந்த வகையில் எனக்குள்ளும் ஒருவித நம்பிக்கையுடனே விடியல் சிறுகதை தொகுப்பை வாசித்தேன். எழுத்தாளர் ஆஸ்திரேலியாவில் புலம்பெயர்ந்து வாழ்ந்தாலும் தாய் நிலம் மீதும் மொழி மீதும் கொண்ட தீரா காதலால் 12 சிறுகதைகளை ஒரு தொகுப்பாக புலம்பெயர் உறவுநிலை சிக்கல்களை மையமாக கொண்டு எழுதியுள்ளார். பெரும்பாலும் எல்லா மனிதர்களிலும் ஏதோ ஒருவித கதை ஒளிந்து கொண்டுதான் இருக்கின்றது. அதேபோல மனிதர்களை கருப்பு வெள்ளை கோடுகளுக்குள் நிச்சயமாக அடக்கிவிட முடியாது. இடையில் சாம்பல் அல்லது கிரே நிறத்தினுள்தான் பெரும்பாலும் மனிதர்கள் சந்தர்ப்ப வசத்தால் அடக்கப்படுகின்றார்கள். இங்கே எழுதப்பட்டிருக்கின்ற எல்லா கதைகளும் ஒருவித கிரே ஷேட் மனிதர்களையும் அவர்களின் சூழ்நிலைகள் எவ்வாறு அவர்களை மாற்றுகின்றது என்பதும் கதையாக்கப்பட்டிருக்கின்றமை சிறப்பு. இத்தொகுப்பில் எல்லா கதைகளும் தற்கால ஆஸ்திரேலியா நாட்டை நமக்கு கண்முன் காட்டும் வகையில் உள்ளன. கதைகளினூடே அந்த நாட்டு கலாச்சாரம், பண்பாட்டு மாற்றங்கள், புலம் நிலம் இடையிலான வேறுபாடுகள், புலம்பெயர்வின் அடுத்த தலைமுறை எதிர்நோக்கும் கலாச்சார சிக்கல்கள், மனித உணர்வு நிலைகள், உறவுகள், சட்டங்கள் என சாதாரண கதைகளாக ஆரம்பித்து கதாபாத்திரங்களோடு நம்மையும் ஒன்றச் செய்கின்றார். ஆனால் சில கதைகளின் முடிவுகள் முடிவுகளாக இல்லை. அவை வாசகர்களின் சிந்தனைக்கு தீனியாக விடப்படுகின்றன. எளிமையான மொழிநடையும் கதாபாத்திர தேர்வும் நிச்சயம் நமக்கு வாசிப்பின் வேகத்தை அதிகரிக்க துணை புரியும். அறுவடைகள் கதையில் வரும் ஆனந்தன் கதாபாத்திரம் சமூகத்தில் பலருக்கு ஒரு படிப்பினை. இக்கதையின் சாராம்சமாக ஆனந்தனின் மனச்சாட்சி இவ்வாறு பேசும் இடம் கவனிக்கத்தக்கது. உயிருடன் இருந்தபோது மனைவியை ஒரு ஜடமாகத்தானே மதித்திருக்கின்றாய் என்ற உண்மை பிடரியில் அடித்தது. அவள் அன்பையும் பரிவையும் துச்சமாக மதித்ததற்கான பலாபலனை தாராளமாகவே அறுவடை செய்ய தொடங்கியிருந்தான். கொஞ்சம் வித்தியாசமான மற்றும் அழுத்தமில்லாத கதையாக எம் வீட்டு கற்பழகி கதை அமைந்திருந்தது. மனிதர்களின் தனிமையை போக்கவும் பிரதிபலன் பாரா நட்பை நாடவும் ஏற்றவை செல்லப்பிராணிகள். அந்த வகையில் இந்த கதாபாத்திரங்களின் வர்ணனை, மச்சி, பிரௌனி, கற்பழகி என்ற பெயர் தெரிவு, அவற்றின் குணநலன்களை விபரிக்கும் முறை என அனைத்துமே அட்டகாசம். நிச்சயம் யாராவது கார்ட்டூன் கதையாக மாற்ற முயற்சிக்கலாம். சாதாரணமாக குடும்பங்களில் நடக்கும் மாமியார் மருமகள் சண்டையில் இருவரும் போட்டி போடுவதையே கதையிலும் தொடர் நாடகங்களிலும் பார்த்திருப்போம். ஆனால் சற்று வித்தியாசமாக பிரச்சனையை விடுத்து தீர்வை நோக்கிய தேடலில் மகனும் தாயும் எவ்வாறு தம்மை மாற்றிக்கொள்கின்றார்கள் என்பதை நடைமுறைக்கு பொருத்தமாக நதிகளின் பாதையில் கதை பேசுகின்றது. மனிதம் இன்னும் மரணிக்கவில்லை, மயக்கம் என்ன, தலையணை கனவுகள் ஆகிய கதைகளில் புலம்பெயர்வின் பின் அடுத்த தலைமுறை எதிர்நோக்கும் கலாச்சார சிக்கல்கள், அவர்களை கையாளத் தெரியாமல் தவிக்கும் பெற்றோர்கள், இளமை துடிப்பில் செய்யும் தவறுகளால் எதிர்காலத்தை சிக்கலாக்கும் பிள்ளைகள், ஏனைய யதார்த்த வாழ்வை கண்முன் காட்டும் கதாபாத்திரங்களாக அமைகின்றன. விடியலின் வடிவம் கதை தீரணிய குழந்தை மதுவும் அவளின் மரணத்தினால் துவண்டு போன தாயின் வலியுமாக நீள்கின்றது. விடியலை தேடி கதை நவீன தலைமுறையின் திருமண வாழ்க்கை சிக்கலும் உளவியலும் கலந்த கதையாக உள்ளது. உண்மையில் இத்தொகுப்பு தேர்ந்த சிறுகதைகளை உள்ளடக்கிய நூல். ஆனால் ஒரே தடவையில் வாசிக்கும் போது நிச்சயம் வாசகர்களுக்கு மன அழுத்தத்தையும் அயற்சியையும் ஏற்படுத்தும். இக்கதைகள் பெரும்பாலும் வாழ்வியல் யதார்த்தத்தையும் எதிர்மறை சூழ்நிலைகளையும் கருப்பொருள்களாக கொண்டு எழுதப்பட்டிருக்கின்றபடியால் தொடர்ச்சியாக வாசிக்காமல் சிறிது இடைவேளை எடுத்து வாசிப்பது பொருத்தமாக இருக்கும். சியாமளா யோகேஸ்வரன் மற்றும் எங்கட புத்தகங்கள் குழுவினருக்கு வாழ்த்துக்கள். தொடர்ந்தும் இவ்வாறான படைப்புகள் வெளிவரட்டும். நன்றி.